இயற்கை ஆர்வலர் திருமதி ஆ ஹேமலதா அம்மா அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பாக சிறப்பு செய்கின்றோம்.
கிட்ட வந்துங்க. அம்மா இங்க பாருங்க, நேரா பாருங்க. ஓகே.
வாசல்ல இருந்து மேல வரைக்குமே அப்படிதான் வச்சிருப்பாங்க. ஒரு சிறந்த மருத்துவர். அந்த செடியை வச்சு என்னென்னலாம் நம்ம சித்த மருத்துவம் செய்ய முடியுமோ அத்தனை மருத்துவத்தையும் அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு சிறந்த கலைஞர். இப்படி அவங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். பன்முக படைப்பாளர் திருமதி ஹேமலதா அம்மா அவர்களை முன்னிலை உரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
இன்னைக்கு மகளிர் தினம் கொண்டாட நம்ம வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம். மகளிர்னாலே நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் மனசுல தோன்றது அவங்கவுங்க தாய் தான். அதை நம்ம வந்து மனசுல வச்சு இன்னைக்கு மகளிர் தினத்துக்கு எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடலாம் உங்களுடைய கரகோஷத்தோட. இயற்கைக்கும் இறைவனுக்கும் நம் அனைவரின் சார்பாக முதல் வணக்கம். அன்பு, அறிவு, உண்மை, உழைப்பு, நாட்டுக்கு அர்ப்பணிப்பு இவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து பல சமூக சேவைகளை செய்து வரும் இந்த விழாவின் அஸ்திவாரமான ஐயா இரா ராஜா மற்றும் அவரது மனைவி இரா ரேகா அவர்களுக்கு வணக்கம். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பாக இங்கு வந்து அமர்ந்து இருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும், சான்றோர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் இந்த அரங்கத்தை அழகுபடுத்தி முழு அரங்கத்தையும் அலங்காரப்படுத்தி அமைதியாக அமர்ந்திருக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்று எண்ணி வாழ்த்தும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை வந்து நேர்ல பார்க்க முடியாம நேர்வழியில பார்த்து கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமையணும்னு வாழ்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு மகளிர் தினத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம எல்லாம் ஒன்று கூடியிருக்கோம். ஆனா இந்த மகளிர் தினத்தை இப்படி எதுக்கு கொண்டாடணும்? எதனா ஒரு பொதுவான இடத்துல நம்ம வந்து பல மகளிர்களை அழைச்சி பல பரிசுகள், போட்டிகள் வைத்து பரிசுகள் கொடுத்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இப்படி பரிசுகள் வழங்கிட்டு கலகலப்பா இந்த மகளிர் தினத்தை கொண்டாடிட்டு போயிருக்கலாம். ஆனா அப்படி செய்யாம இந்த மகளிர் தினத்தை எதுக்காக இங்க கொண்டாடுறாங்க? இந்த மகிழ்ச்சியான தினத்தை நம்ம வந்து இங்க கொண்டாடுறதுக்கு காரணம் இருக்கு. அதை வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துற ஐயாவுக்கு தெரியும். இந்த நம்ம ஒரு நாடு முன்னேற்றத்திற்கும் நம்ம வர இளைய சமுதாயம் மற்றும் நம்மளுடைய இளைய தலைமுறைகள் வந்து முன்னேறணும்னா கண்டிப்பா அது மாணவர்கள் கையில தான் இருக்கு. அதனாலதான் பல சிரமங்களையும் கடந்து பல தூரங்களையும் பயணித்து இந்த சிறப்பான கல்லூரியை தேர்ந்தெடுத்து இந்த மாணவர்கள் முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடக்குது.
இதுல நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நீங்க வந்து கவனமா ஊர்ந்து கவனிக்கணும். அது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும். இதை நீங்க உள்வாங்கி மிக்க மகிழ்ச்சியோட வாழ்க்கையில முன்னேறணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதாவது இந்த வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்ம வாழ்க்கையை ஜெயிக்கணும். இதுக்காக தான் நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் போராடிட்டு இருக்கோம். வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? முதல்ல நம்ம வந்து வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு நம்ம தூக்கத்தை ஃபர்ஸ்ட் ஜெயிக்கணும். இதுல வந்து நினைச்ச நேரத்துக்கு யார் ஃபர்ஸ்ட் எழுந்திருக்க முடியும் உங்களால? மாணவர்களுக்கே கேட்கறேன். செல்போனை எவ்வளவு நேரம் நம்ம நைட்ல பாக்குறோம் நமக்கே தெரியாது, எப்ப தூங்குறோம் நமக்கு தெரியாது. செல்போன்ல வந்து அலாரம் வச்சிருவோம், கரெக்டா இத்தனை மணிக்கு ஏஞ்சி நம்ம படிக்கணும் அப்படின்னு அம்மா கிட்டயும் சொல்லி வச்சிருவோம். செல்போன் அடிக்கும், அப்பயும் தூங்குவோம். அம்மாவும் பத்து தடவை எழுப்புவாங்க, அப்பயும் தூங்குவோம். நமக்கு தெரியாமையே நம்மளுடைய நேரத்தை திருடும் ஒரு திருடன் தான் செல்போன். அதை வந்து நீங்க ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும். செல்போன் வந்து எப்பயும் பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லல, ஆக்கப்பூர்வமா பயன்படுத்துங்க. செல்போன் வந்து குறைஞ்ச நேரம் பயன்படுத்துங்க. முக்கியமா வந்து படிக்கும் பிள்ளைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் நீங்க வாழ்க்கையில வந்து இதுக்கப்புறம் என்ன ஆக போறீங்கன்றதை நிர்ணயிக்கிற ஒரு காலகட்டமே இந்த மாணவர் பருவம் தான். இந்த மாணவ பருவத்தை மட்டும் தவற விட்டீங்கன்னா நீங்க எத்தனை கோடி இந்த உலகத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு திரும்ப வராது. இந்த பருவத்தை மட்டும் நீங்க தவற விடாம சரியான முறையில பயன்படுத்தணும். சில பேர் நினைக்கலாம், நாங்க சரியான முறையில தான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறோம், ஆனா எங்களுடைய கவனங்கள் சிதறப்படுது. அதுக்கு என்ன செய்யணும்? கவனங்கள் சிதறாம நீங்க இருக்கணும்னா உங்களுடைய பயண இலக்கு நீங்க வந்து நிர்ணயிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம எங்க போகணும் அப்படின்னு, வாழ்க்கையில நீங்க என்ன ஆகணும்ன்றத நீங்க நிர்ணயிக்கணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்ம எங்க போறோம், அதோடைய இடத்தோடைய சிறப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வழி தெரிஞ்சுக்கிட்டு போவோம், கரெக்டா போய் சேர்ந்துருவோம். அதே நம்ம போற இடம் நமக்கு என்னன்னே தெரியாம பயணத்தை தொடங்கினா வழியில பல இடையூறுகள் வரும். அது மாதிரிதான் உங்களுடைய கவன சிதறலும் இருக்கும். அதனால நீங்க உங்களுடைய இலக்கை தேர்ந்தெடுத்து சிறப்பா அதுல நீங்க வந்து பயணிச்சு முன்னேறி பல சாதனைகளை புரியணும். பல சாதனைகளை புரியறதுக்கு ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை மகிழ்வித்து நம்மளும் மகிழணும். அப்படி இரு அதுதான் வந்து சாதனைக்கான முதல் படியாக இருக்கும். அது வந்து முன்னேற்றமாகவும் உங்களுக்கு இருக்கும். அதனால மாணவர்கள் வந்து எப்பயும் கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. நாங்க நிலையாதான் படிக்கிறோம், ஆனாலும் வந்து சில விஷயங்கள்ல வந்து மார்க் வர மாட்டுது. அந்த மாதிரி சில விஷயங்கள். இப்ப நாம வந்து ஒரு வழியில நடந்து போவோம். நடந்து போகும்போது தடுக்கி விழுந்துடுறோம். அப்ப என்ன பண்ணுவோம்? டக்குன்னு யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி எழுந்திருச்சிருவோம். ஏன்னா வேற யாராவது நம்ம விழுந்ததை பார்த்தா அசிங்கம். அதே மாதிரிதான் வாழ்க்கையில சில முன்னேற்றங்களுக்கு நீங்க போகும்போது ஒரு சில தடைகள் வரும். ஆனா நீங்க எழுந்திருக்கும் போது வாழ்க்கையில மட்டும் மத்தவங்க பாக்குற மாதிரி எழுந்துச்சு நிக்கணும். அதுதான் சிறப்பு. அதனால நீங்க வந்து மாணவ பருவத்தை மட்டும் கவனமா படிப்புல செலுத்தி முக்கியமா நல்ல நிலைக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய இந்த மாணவ பருவத்துல சில கட்டுப்பாடுகள் நமக்கு வேணும். என்னென்ன கட்டுப்பாடுனா, ஒரு சில ஒரு நாலஞ்சு விஷயங்கள்ல பொதுவா நம்ம மனசுல வச்சுக்கலாம். தனியா இருக்கும் பொழுது நம்ம எண்ணத்தை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளுடைய எண்ணம் சிதறாமல் இருக்கும். கோபமாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வார்த்தைகளை கட்டுப்படுத்தணும். சிரமத்துல இருக்கும்போது உணர்வுகளை நிச்சயமாக கட்டுப்படுத்தணும். மற்றவர்களை நம்மளை பாராட்டும் போது நம்ம அகங்காரத்தை கட்டுப்படுத்தி வைக்கணும். அப்பதான் நம்ம வந்து முன்னேற முடியும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மாணவர்கள் கட்டுப்படுத்திட்டா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறலாம். இந்த காலகட்டத்தை கவனமாக பயணிச்சு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து, இந்த பருவம் நீங்க உங்களுடைய அறிவாற்றலை கண்டிப்பா வாழ்க்கையில வளர்த்துக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில அரணாக இருக்கும். உங்களை மட்டுமல்ல, பெண் குழந்தைகள்ன்றதால ஒரு பெண் வந்து படிச்சா அந்த குடும்பமே படிச்சதுக்கு சமம். அதனால நீங்க வந்து படிப்பை மட்டும் கவனமா படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பெருமை தேடுற மாதிரி நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு நினைச்சுக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒவ்வொரு இடத்துலையும் நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு உண்மையான சொத்து, உண்மையான சொத்துனா எதுன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய பணமோ அறிவோ உறவுகளோ இதையும் தாண்டி ஒரு சொத்து இருக்கு, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் இருந்தா போதுமான்னு பணமும் அறிவும் வேணாமான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா வேணும். பணமும் அறிவும் இருந்து உடல் நல குறைவா இருந்தா பயன் இருக்காது. ஆனா உடல் நலம் அதிகம் நமக்கு இருந்தா எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அதுக்கு இயற்கையை நம்ம நேசிக்கணும், இயற்கையை நம்ம சில விஷயங்கள்ல வளர்க்கணும்ட்டு வேண்டிக்கிறேன். செடிகள் வளர்க்கணும். எந்த ஒரு எல்லாமே இப்ப விஷத்தன்மையா இருக்கு. இந்த விஷமில்லாத உணவுகள் சாப்பிட்டாதான் நமக்கு நல்லது. அதுக்கான இடமில்லை நேரம் இல்லைன்னு சொல்ல வேணாம். எல்லாத்தையும் நம்ம வந்து இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே செய்ய முடியும். மாணவர்களை நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறது, இயற்கையை நேசிங்க. அதே சமயத்துல இந்த காலேஜ்ல நீங்க வந்து சேரும்போது பெருமைப்பட்டிருப்பீங்க, நான் இந்த காலேஜ்ல இடம் வாங்கிட்டோன்னு. ஆனா இந்த காலேஜ்ல இருந்து, இந்த கல்லூரியில இருந்து நீங்க திரும்ப போகும்பொழுது இந்த கல்லூரி பெருமைப்படுற அளவுக்கு உங்களுடைய சாதனை இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு மகளிர் தின வாழ்த்துக்கள் கூறி நன்றி பெறுகிறேன். இயற்கையும் இறைவனும்.
முன்னிலை உரை வழங்கிய ஹேமலதா அம்மா அவர்களுக்கு நன்றி.